شوف هذا بيت الله، البيت، شوف بيت الله.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து விதமான முஸ்லிம்களும் மக்கா மதீனாவுக்கு செல்ல வேண்டும் என்பதில் ஆசை உள்ளவர்களாக இருப்பார்கள். பல சமயம் அதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கனவாகவும் இருக்கும். பணக்காரர்கள் இலகுவாக அங்கே சென்று விடுவார்கள். ஆனால் ஏழை எளிய மக்கள் அங்கே செல்லுவதற்கு சில காலதாமதங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு மக்கா மதீனா போன்ற இடங்கள் மிகவும் புனிதமான ஒரு இடம். இருந்தும் இந்த நவீன காலத்தில் அங்கே செல்லுகின்றவர்கள் பேணுதலாகவும் இரையச்சம் உள்ளவர்களாகவும் இருக்கிறார்களா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நேற்று முதல் சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. உம்ரா கடமையில் ஈடுபட்ட ஒருவர் அமர்ந்து கொண்டு காபாவுக்கு முன்னிலையில் அவருடைய போனை எடுத்து கேம் விளையாடிய விடயம்தான் அது. பொதுவாக அதிகமான மக்கள் காபாவை கண்டாலே கண்ணீர் வடித்து துஆ கேட்டு அவர்களுடைய பாவங்களுக்காக வேண்டி அழுது மன்றாடுகின்ற ஒரு காட்சிகளை தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த நபர் காபாவுக்கு பொழுதுபோக்குக்காக வந்தவராகவும் அங்கே அவர் கேம் விளையாடிய விடயம்தான் ஒட்டுமொத்த சமூகத்தையும் கவலையடைய வைத்திருக்கிறது. ஒரு காலம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் மார்க்க விடயங்களில் தங்களை ஈடுபடுத்தக்கூடியவர்களாக அதிகமான இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இவ்வாறான விடயங்களே அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை.